நான்காவது உணவகம் திருமழிசையாழ்வார் உணவகம். விடாமல் முயற்சி செய்தால் காரியம் நிச்சயம் பலிக்கும் என்று எண்ணிக்கொண்டே திருமழிசையாழ்வார் உணவகத்துக்கு சென்றான் அந்த சேதனன். அப்போது திருமழிசையாழ்வார் பெருமாளுக்கு ஏதோ ஒரு வஸ்திரத்தை தைத்துக் கொண்டிருந்தார். மெதுவாக அவரிடம் சென்று, சுவாமி, உம்மை பார்த்தால் எல்லாவற்றையும் வாரி வழங்குபவரைப் போல் தோன்றுகிறது. இல்லை என்ற வார்த்தையே உமக்கு தெரியாது என்று நினைக்கிறேன் என்று அவரை புகழ்ந்துவிட்டு, காலையிலிருந்து அலைகிறேன், பிரசாதமே கிடைக்கவில்லை. நீர் ஏதாவது பிரசாதம் கொடுத்தால் என்னுடைய முன்பசியை ஆற்றிக்கொள்வேன். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார் உணவகங்களுக்கு சென்று கேட்டேன். மூவரும் ஒரு தாளில் ஏதோ எழுதி கொண்டு வந்து இதை வாசித்தால் உமக்கு பசி போகும் என்கிறார்கள். நீர்தான் எப்படியாவது என்னுடைய பசியை போக்க வேண்டும் என்று கெஞ்சினான். உடனே திருமழிசை ஆழ்வார், ஆமாம் ஆமாம், அவர்கள் மூவரும் ஒரு கர்ப்பத்திலிருந்து வந்தவர்கள் அல்ல, ஒவ்வொருவரும் ஒரு பூவிலிருந்து வந்தவர்கள். அதனால் அவர்களுக்கு ஒரு மனிதனின் பசி எப்படி இருக்கும் என்பதே தெரியாது. நான் கண்டிப்பாக உன் பசியை ஆற்றுகிறேன் என்று கூறிக்கொண்டே உள்ளே சென்றார். முதல் பாசுரம். வாழ்த்துக வாய், காண்க கண், கேட்க செவி, மகுடம் தாழ்த்தி வணங்குமென்கள். உங்களுடைய வாய் அவனை துதிக்கட்டும், கண்கள் அவனையே சேவிக்கட்டும், காதுகள் அவனது சரித்திரங்களையே கேட்கட்டும், தலை அவனையே வணங்கட்டும். இரண்டாவது பாசுரம். மதித்தவன் தன் வல்லாகத் தேத்திய மாமேனி மாயவனை அல்லாது ஒன்று ஏத்தாது என்னா. சுமுகன் என்கிற பாம்பை கருடனுடைய வலிமை தாங்கிய சரீரத்திலே ஏற விட்டவனும் சிறந்த திவ்ய மங்கள விக்கிரகத்தை உடையவனுமான சர்வேஸ்வரனை அன்றி வேறு ஒருவனை என் நாவானது ஸ்தோத்திரம் செய்யாது. மூன்றாவது பாசுரம். நாக்கொண்டு மானிடம் பாடேன் வைகுண்ட செல்வனார் சேவடி மேல் பாட்டு. ஸ்ரீ வைகுண்டநாதனுடைய திருவடிகளுக்கு உரிய பாசுரங்களை சொல்லவல்ல நாவினால் மனிதர்களை பாடமாட்டேன் என்ற இந்த பாசுரங்களை அவரிடம் கொடுத்து கொண்டே, மனிதர்களை ஸ்தோத்திரம் செய்யாதே, என்ன புரிந்ததா என்று சொல்லிவிட்டு கோபமாக நடந்து சென்றார். அவனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அங்கேயே படுத்து உறங்கிவிட்டான் அவன்.
பேயாழ்வார் தான் பாசுரங்களை சேவிக்க சென்று விட்டார் என்றால் திருமழிசை ஆழ்வாரும் கோபத்துடன் சென்று விட்டாரே. பாவம் அந்த சேத்தனன். நம்மாழ்வார் என்ன செய்கிறார் என்று பார்க்கலாம்.